போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள குருவருளும் திருவருளும் நம்முடைய அகத்தும் புறத்தும் நிறைந்து அருள்நலம் நல்குகின்றன. போந்து எம் உயிர்க்குயிராம் துணையொத்த சாந்தையர் தம்பதம் ஏந்தி கொடுத்தே. சாந்தலிங்க பெருமான் பெற்றோர்கள் அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓங்காரம் இணையாக ஓ ஓவை உள்வாங்கி ஓசை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணர்கின்றோம். தண்டுவட நாடி சுத்தி இடது நாசி அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சிக்குலுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசியை அடைத்துக் கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்காருணர்வோடு உயிர்காற்றை இறைவழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசியை அடைத்துக் கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் வழியை உச்சிக்குழியாகிய இறைவழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க திருமேனி கொண்டு எழுந்தருளியிருக்கும் சிவக்கொழுந்தீசர் சாந்தலிங்க பெருமானை எண்ணிய வண்ணம் உயிர்த்துக் கொண்டிருக்கின்றோம். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்ல முதுட்டி நட்பேரொழியால் தொழுகின்றோம். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமவோம். இன்று தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஐந்து, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, மெய்கண்டார் ஆண்டு எட்நூத்தி ஒன்று, ஆவணி திங்கள் இருபத்தி ஆறாம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் பதினொன்று புதன்கிழமை.
எட்டாம் வளர்பிறை இரவு ஏழரை மணி வரை கேட்டை விண்மீன், மாலை ஆறரை மணி வரை அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளி செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து எட்நூத்தி ஐம்பத்தி ஆறாவது திருக்குறள். இகழின் மிகழ் இது என்பவன் வாழ்க்கை தவழும் கெடலும் நனித்து. ஆவணி திங்கள் அரிமா வடிவ சிம்ம வீடு திரு எருக்கத்தம்புலியூர் முதலாம் திருமுறை. நகுவெந்தலையேந்தி நானாவிதம் வாடி புகுவானயம் வெய்ய புலித்தோல் பெயர்க்கிட்டு தகுவானெருக்கத்தம் புலியூர் தகைந்தங்கே தொகுவான்கழல் ஏத்த தொடராவினைதானே. புதன்கிழமை திருவெண்காடு ஐந்தாம் திருமுறை. கூடினானுமையால் ஒரு பாகமாய் வேடனாய் விசையற்கருள் செய்தவன் சேடனார் சிவனார் சிந்தை மேயவின் கடனார் அடியே அடை நெஞ்சமே. கலியநாயனார், கோட்புலி நாயனார், ராணிப்பேட்டை குமரகுரு சுவாமிகள், காட்டுப்புத்தூர் நாராயண பிரமேந்திர சுவாமிகள் ஆகிய அருளாளர்களோடும் திருப்பராய்த்துறை, குற்றாலம், வழுவூர் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய துளங்கொளி வடிவ கேட்டை விண்மீன் முதலாம் திருமுறை. மைமாநீலக்கன்னியர் சாரல் மணிவாரி கொய்மாயேனல் உங்கிலி ஒப்பும் குற்றாலம் கைமா வேழத்திருரி பொத்த கடவுள் எம்பெருமான் மேய நன்னகர் போலும் பெரியீர்கால். சிவஞான போதம். செம்மலனுந்தாள் சேரலொட்டா மலங்களி அன்பருடுமரி மாலர நேயமும் அழிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரண்யனத் தொழுமே. ஆதீனப்பணுவல் வைராக்கிய சதகம் பதினாறு தோத்திரம். அன்றே தமியேற்கெளிமானுடன் ஆகி நீ வந்துந்தாள்கள் அளித்தனை பெற்றும் ஒன்றும் பெறாரி நின்றே நலது ஐம்புலன் என்பசம் நின்றதில்லை இன்று ஓது அவற்றைக் கொள்ளுவாயம் ஒன்று ஈசையற்கே. கைலை குருமணியின் சாந்தலிங்கர் பதிற்றுப்பத்தந்தாதி. வாழ்த்திலேன் உனை வணங்கும் மாதவத்தோர் திருக்கூட்டம் வணங்கிலேன் கீழாம் பாழ்த்த மனத்தைம்புலன்கள் வழி சென்று தீவினையால் மயங்குகின்றேன். ஏழ்பிறவித்தலை நீங்க நீ அருளும் வைராக்கிய தீபம் தனை என்னாதிங்கு மாழ்வதற்காம் செயல் செய்வேன் சாந்தலிங்க வல்லலே நின் வளர்த்தாள் தஞ்சம் என ஓதி துதித்து உள்ளம் உவக்கின்றோம். திருச்சிற்றம்பலம். வேண்டுதல் வாழ்த்து.
மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சேவரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே அகிலமதில் நோயின்மை, கல்வி, தனம், தானியம், அழகு, புகழ், பெருமை, அறிவு, வழி, துணிவு, சந்தானம், வாழ்நாள், வெற்றி, ஆகு நல்லூர், நுகர்ச்சி ஆகிய பேறுகள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம்பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. மனமொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள், நண்பர்கள், சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. கல்வி, தொழில், வாணிகம், பணி, தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர், உடல்நிலையினர், அடுத்த பணியினர், வாடிக்கையாளர் அனைவருக்கும் இந்த நலங்களை நல்க வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. பகையுணர்வுடையோரும் இந்நலங்களைப் பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. இன்று பிறந்த நாள் காணும் வணிகவியல் தீபிகாவின் தம்பி பிரதீப், இலக்கியவியல் கல்பனாவின் சகோதரி பாரதி, ரேவதியின் தம்பி அத்தை மகன் பிரவீன்குமாரின் அக்கா பிரியாங்கா, பிரேம்குமார், மேகலாவின் தோழி ரம்யாவின் தங்கை வினோதினி, மீனாதேவியின் தம்பி ஆதின், பிரியதர்ஷினியின் அண்ணா கணிப்பொறித்துறை சௌமியா ஆகியோரும் இன்று பாரதியாரின் நினைவு நாளில் மணநாள் காணும் திருச்செங்கோடு மருதுசேசன் சண்முகப்பிரியா இணையர், அமெரிக்கா பாஸ்டன் திருமுறை முற்றோதல் குழு மணிராஜா பத்மினி இணையர், காட்டுப்புத்தூர் we Subramanian Indira இணையர், கோவை அன்பரசன் நந்தினி இணையர், இலக்கியவியல் சங்கீதாவின் சித்தப்பா சித்தி இணையர், வணிகவியல் மஞ்சுளாவின் பெற்றோர் இணையர், கோவை வெங்கடேஷ் வித்யாமதி இணையர், கள்ளக்குறிச்சி சண்முகவேலவன் சக்தி இணையர் ஆகியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். உலகில் உள்ள பொறுப்புடைய தலைவரெல்லாம் உயிரெறிவை உள்ளுணர்வாய் பெறுதல் வேண்டும். உலகனைத்து நாடுகளின் எல்லை காக்க ஓருலக கூட்டாட்சி வலுவாய் வேண்டும். உலகில் போர் பகை அச்சமின்றி மக்கள் உழைத்துண்டு வளம் காத்து வாழ வேண்டும். உலகெங்கும் மனிதகுலம் அமைதி எனும் ஒரு வற்றாத நன்னிதி பெற்றுயர வேண்டும். திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம்.
அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களில் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டியும் நிறைவு செய்கின்றோம். காவாயனகத்திரளே போற்றி, கைல மலையானே போற்றி போற்றி. தன்கடன் ஏனையும் தாங்குதல் என்கடன் பணி செய்து கிடப்பது. இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.